கொஞ்சமாவது ரெஸ்ட் விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எஸ்.ஜே. சூர்யாவோட நிலைமை இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்.ஜே. சூர்யாவோட கமிட்மெண்ட். ஏன்னா நிறையா படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாரு, தமிழ் படங்களை ரொம்பவுமே பிஸி ஆகிட்டாரு. அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா பாலிவுட்லேயே இப்போ காலெடுத்து எடுத்து வச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பாலிவுட் பாஷா நம்ம sharukhkhanோட ஜாயிண்ட் ஆகிறாரு அப்படிங்கிறத சொல்லணும்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, பாலிவுட் நம்ம ஒரு பெரிய ஸ்டாரு, அதாவது super star, Hindi super star அப்படின்னா sharukhkhan தான். அண்ட் அவரோட நடித்த படம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜவான். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அதுவும் இல்லாமல் அட்லியோட டைரக்ஷனில் ஒரு வெறித்தனமாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். 1000 கோடிக்கு மேலே வசூல் அள்ளி வேறு லெவலில் குதிச்சுது. அண்ட் இதில் வெளில யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா the king அப்படிங்கிற ஒரு படம் நம்ம sharukhkhanோட நடிப்பில் வெளியாக போகுது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லனாக யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்.ஜே. சூர்யா தான். இது வந்து எப்பவுமே அதாவது அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமே வச்சிருக்காங்க. அண்ட் கூடி சீக்கிரம் இதை பற்றி ஒரு தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ட் எஸ்.ஜே. சூர்யா வில்லன் நடிச்சா எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எஸ்.ஜே. சூர்யா வச்சு தான் படமே போயிட்டு இருக்குது. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.